நம்ம தோட்டத்தில் இருந்து ரப்பர் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இன்னைக்கு வீடியோவில் இந்த ரப்பர் பாலை எப்படி நம்ம ரப்பர் ஷீட்டாக ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எடுத்த பாலை ட்ரேயில் வந்து த்ரீ செட்டாக ஊற்றியாச்சு. எடுத்துகிட்டு வந்த ரப்பர் பாலில் ஒரு கப் ஆஃப் ஆசிட் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் பார்க்குறதுக்கு ரப்பர் பால் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போது இந்த ஷீட்டை ரப்பர் ஷீட் அடிக்கிற மிஷினுக்கு தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷின் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளைனாக இருக்கும், செகண்ட் வந்து ஸ்ட்ரைப் டிசைன் போட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோடனே இந்த பிளைன் மிஷினில் தான் இன்சர்ட் பண்ணி டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா பெடல் பண்ணணும். இப்போது இந்த கெட்டியாக இருக்கிற பார்ட் என்ன ஆயிரும்னா நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். இந்த ஸ்ட்ரெச்சபிளான ரப்பர் ஷீட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா செகண்ட் மிஷின், அதாவது அந்த ஸ்ட்ரைப் மிஷினில் போட்டு அந்த டிசைனோட எடுத்துட்டோம் அப்படின்னா ரப்பர் ஷீட் ரெடி ஆகிடும். நல்லா ப்ராசஸ் பண்ண ரப்பர் ஷீட்டை நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னவா போகுதோ அதை வந்து நம்ம பணமாக மாற்றி எடுத்துக்கலாம்.
ரப்பர் வச்சுருக்கவங்க மோஸ்ட்டாக இந்த மாதிரியான பிஸ்னஸ் தான் கன்னியாகுமரி சைட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். டடா பாய்.